நரம்பு பிரச்சனையை சரி செய்யும், உடல் சோர்வை நீக்கும், வாழ்நாள் முழுவதுமே இளமையாக வச்சிருக்கிறதுக்கு இந்த அரிசி பயன்படுது. இந்த அரிசி பேரு தூயமல்லி அரிசி. இந்த தூயமல்லி அரிசி நம்முடைய ஒரு பாரம்பரியமான அரிசி. இந்த அரிசியில பூச்சி தாக்குதல்களே இருக்காது. அந்த அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இதுல இருக்கு. இதை சாப்பிடும்போது ஏதாவது நோயால நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும் படிப்படியாக அந்த நோயை வந்து குணப்படுத்தும். பொதுவா அரிசியில கார்போஹைட்ரேட் அதிகம். ஆனா இந்த அரிசியில அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கு. இரும்பு, புரதம், vitamin A, vitamin B12, K, E, சுண்ணாம்பு சத்து இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதை நம்ம தினமுமே சாதமா சாப்பிடும் போது நம்ம ரத்தம் வந்து நல்லா சுத்தமாகும். இந்த தூயமல்லி அரிசி சாப்பிடும் போது ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும், வயிறு உப்புசம் வந்து நீங்கும், உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பையும் நீக்கும், உடல் சோர்வை நீக்கும், வாதம், பித்தம், கபம் இது மூன்றுத்தையுமே வந்து சமநிலையில வச்சுக்கும், வாத பிரச்சனையை சரி செய்யும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
அரிசி ரகங்கள்ல ஆத்தூர் கிச்சிலி சாம்பா. இந்த அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான ஒரு அரிசி. அதே போல நல்ல செரிமான தன்மை கொண்ட ஒரு அரிசி. தைராய்டு போன்ற உடல் உபாதைகள் இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த ஆத்தூர் கிச்சடி சம்பா அரிசி எடுக்கலாம். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறைய சத்துக்களும் உடைய இந்த அரிசி சாப்பிடுவதற்கும் சுவையாகவும் எல்லா வயதினரும் சாப்பிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வந்து எல்லாருமே இந்த அரிசியை எடுத்துக்கொள்வதன் மூலமாக ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும்.
தூயமல்லி நெல் வகை, பாரம்பரிய நெல் வகை. அப்புறம் ஆத்தூர் கிச்சடி, அதுவும் பாரம்பரிய நெல் வகைங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு அரிசி வகைங்க. மேலும் எங்கள் இதில் வாழை, எலுமிச்சை, தேக்கு எல்லாமே பயிர் பண்ணியிருக்கோம். வாழையில் வந்து நாட்டு வாழை, ரஸ்தாளி, பூவை, கற்பூரவள்ளி, அப்புறம் செவ்வாழை, நேந்திரம் பழம் எல்லாமே இருக்குங்க. திருமணத்துக்கு வேண்டிய வாழை மரங்கள், தாரோட கூடிய வாழை மரங்கள் கூட இந்த திருமண டைமில் சீசன், அந்த சீசனில் ரொம்ப நிறையா எடுத்துக்கிறாங்க. வாழை இலை நிறையா இருக்குங்க. வாரம் எங்களுக்கு 500 இலை சப்ளை பண்ண முடியும். ஹோட்டல்காரவங்க, கல்யாண மண்டபம் விசேஷம் இருக்கவங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக எங்களுக்கு முடிஞ்சால் ஆர்டர் வாங்கி கொடுங்க. தெரிஞ்ச வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. எலுமிச்சை மரமும் நிறையா இருக்குங்க தோட்டத்தில். ஒரு நாளைக்கு 35 கிலோ எடுக்கிறோம் டெய்லி. தேக்கு மரத்தில் நாங்கள் இப்போ வந்து ஃபர்னிச்சர் ஆர்டர் எடுக்கிறோம். அதாவது ஃபர்னிச்சர் சீட்டு பிடிக்கலான்னு. ஸோ அது மாதிரி சீட்டு பிடிச்சி ஃபர்னிச்சர் செஞ்சு வேணுங்கிறவங்க நண்பர்களாக ஒரு குழுவாக எல்லோரும் சேர்ந்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தவணை முறைங்கிறதுனால கொஞ்சம் உங்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பணம் கட்டுறதுக்கு, ஃபர்னிச்சர் எடுக்கிறது அப்படிங்கிறது. ஒரு சீட்டு மாதிரி மாதம் மாதம் ஒரு 500 ரூவா கட்டுற மாதிரி வரும். இல்லை 200 ரூவா, 100, 200ன்னு கூட பேசிக்காக ஆரம்பிக்கலாங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கேங்க, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க. வணக்கங்க.